இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களும் நடிகர் சிம்பு அவர்களும் ஒரு புதிய திரைப்படத்துல வந்துட்டு இணைந்திருக்கிறாங்க அப்படிங்கறத நாம் அனைவரும் அறிந்ததே. சோ இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா வட சென்னையினுடைய தொடர்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு நபர்கள் கூறி வந்த நிலையில வெற்றிமாறன் அவர்களுடைய தரப்புல இருந்து வடசென்னையினுடைய கதைகள அது அது அந்த கதைகளத்தை மையப்படுத்தி தான் இந்த திரைப்படம் அமைய போகிறது. ஆனா இது வடசென்னை திரைப்படத்தினுடைய தொடர்ச்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த புதிய திரைப்படம் அப்படிங்கிறது சிம்பு அவர்களுடைய நாற்பத்தி ஒன்பதாவது திரைப்படமாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர் தானு அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை வந்துட்டு தயாரிப்பும் பண்றாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துடைய ப்ரோமோ ஷூட் அப்படிங்கிறது ரீசெண்டா நடந்து முடிந்தது. சோ ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிறத அந்த ப்ரோமோவுடன் சேர்த்து தயாரிப்பாளர் தானு அவர்கள் வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறாரு. சோ அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, வடசென்னை படத்தை போன்று இந்த திரைப்படமும் பாத்தீங்கன்னா அதே காலகட்டத்துலதான் அமைந்திருக்கு. ஆனா அந்த திரைப்படமும் இந்த திரைப்படமும் ஒன்று கிடையாது, ஒரே மாதிரி கதைக்களம் இருக்கும், ஆனா அதனுடைய தொடர்ச்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சோ ஏற்கனவே நமக்கு தெரியும், ஆஹ் வடசென்னை திரைப்படத்துல பாத்தீங்கன்னா தனுஷ் அவர்களுக்கு முன்னாடி சிம்பு அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். சிம்பு அவர்கள் தான் அந்த திரைப்படத்துல நடிக்கிறதா இருந்தாரு. அதன் பிற்பாடு சில காரணங்கள் காரணமாக தனுஷ் அவர்கள் அந்த திரைப்படத்தை நடித்திருந்தாரு. சோ மீண்டும் அதே போன்ற வேறொரு கதை, அதாவது அதையே கதைக்களமாக வைத்திருக்கக்கூடிய மற்றொரு கதையில வெற்றிமாறன் அவர்களும் சிம்பு அவர்களும் இணைந்திருக்கிறாங்க. எனவே வெற்றிமாறன் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, ஒரு பக்கம் சிம்பு அவர்களுடைய ரசிகர்களும் சரி, மிகப்பெரிய அளவுல ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் இந்த புதிய திரைப்படத்திற்காக.